வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முதல்வர் ஸ்டாலின் ராமநாதபுரம் விசிட், கருப்பு கொடி காட்ட முயன்றவர் கைது, நடந்தது என்ன? இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கவும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்யவும் ராமநாதபுரத்திற்கு வருகை தந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். நேற்று முன்தினம் இரவு விமானம் மூலம் மதுரை வந்த முதலமைச்சரை அமைச்சர்கள் P Moorthy, P T R Palanivel Thiagarajan, collector Praveenkumar ஆகியோர் உள்ளிட்டவர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் கட்சியினரும் வரவேற்றனர்னே சொல்லலாம். தொண்டர்களின் உற்சாகமான வரவேற்பை தொடர்ந்து சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் கிளம்பிய முதலமைச்சர் செல்லும் வழியில் சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்பு அங்கிருந்து கிளம்பிய முதலமைச்சரை ராமநாதபுரம் மாவட்டம் எல்லையான பார்த்திபனூரில் அமைச்சர் ராஜகண்ணப்பன், மாவட்ட செயலாளர் காதர்பாட்சா, முத்துராமலிங்கம் எம். எல். ஏ. ஆகியோர் ஏற்பாட்டில் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரண்டு வந்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர்னே சொல்லலாம். அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ராமநாதபுரம் சென்றார். இதற்கிடையே முதலமைச்சர் திறந்து வைக்கவுள்ள ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திற்கு ரீபல் முத்துராமலிங்க சேதுபதியின் பெயரை சூட்ட கோரிக்கை வைத்தும் அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்காததால் முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுவோம் என்று அறிவித்திருந்த தென் தமிழர் கட்சி நிர்வாகி பாலமுரளியை காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பெயர் சூட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை திறந்து வைப்பதோடு ராமநாதபுரத்தில் நடைபெறும் அரசு விழாக்களில் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். ராமநாதபுரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையம் உட்பட பல்வேறு திட்டப்பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். மேலும் ஒன்பது அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டுள்ளார். ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள புல்லாங்குடி பகுதியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று கலந்து கொண்டார். அவர் எழுநூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி முடிக்கப்பட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவில் அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Periyakaruppan, Thangam Thennarasu, Rajakannappan ஆகியோர் கலந்து கொண்டனர்னே சொல்லலாம். மேலும் ராமநாதபுரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், கோவிலாங்குளத்தில் பள்ளி மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதி, பரமக்குடியில் கல்லூரி மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதி கட்டிடம், தங்கச்சிமடத்தில் மேல்நிலைப் பள்ளி கட்டிடங்கள் திறந்து வைத்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.